Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் மாநாடு முடிந்து ஏறக்குறைய ஒரு வாரம் ஆகிவிட்டது. கொஞ்ச நாள் பேசு பொருளாவே இருந்தது. அரசியல் களத்துல இந்த ஒரு வாரத்துல என்ன தாக்கத்தை பார்த்தீங்க?
அவருடைய பேச்சை பொறுத்த வரைக்கும் நான் விமர்சனம் வைக்கும் போது ஒன்று நான் சொன்னேன். அவருடைய மாநாட்டு முதல் மாநாட்டை இரண்டாவது மாநாட்டையும் ஒப்பிட்டு தான் உங்களோட பேசினேன். முதல் மாநாட்டில் வந்துட்டு ஒரு குறிக்கோளோட இருந்துச்சு, கொள்கை பிரகடன மாநாடு. அதன்படி அந்த மாநாட்டுடைய நிகழ்ச்சிகள் நடந்துச்சு. விஜய் அவருடைய பேச்சு இருந்துச்சு. அதில் வந்துட்டு அவர் எல்லாத்தையும் தெளிவுபடுத்தினாரு. ஒரே ஒரு விடயத்தை தவிர பாசிசம் பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னே ஒன்று பண்ணாரு. அது மட்டும் தான் பிடர்ச்சி, மற்றதெல்லாம் ஓகே அப்படின்னா. இந்த மாநாட்டில் அப்படி மக்களுக்கான ஒரு செய்தியா தவெகவுடைய செய்தி எதுவுமே இல்லை. நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், வேட்டு ஓட்டு வேட்டு ரூட்டு இப்படின்னு இந்த பஞ்சு டைலாக் இதெல்லாம் தான் இருந்துச்சு ஒழிய இதில் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? நாம விவாதிக்கிறோம், தொலைக்காட்சிகள் சிலது வந்து திட்டமிட்டு விவாதிக்கின்றன, அது வேற விஷயம். என்ன இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த ஓட்டு திருட்டு, வாக்கு திருட்டு, அதை பத்தி அட்ரஸ் பண்ண, அதை பத்தி மென்ஷனே பண்ணாது போறாருங்க விஜய். இந்த நாடே இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்குதுங்க. பீகார்ல நடந்த அந்த சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர் பட்டியலில் அதை பத்தி பேசவே இல்லை அவரு. அவரை சந்திச்சாங்க இந்த தூய்மை பணியாளர்கள், அவங்கள பத்தி அவர் பேசல, எதையுமே பேசல. அவர் திமுகவை திட்டணும், விமர்சனங்களுக்கு பதில்ன்ற பேர்ல அவரே கற்பனை பண்ணிக்கிட்டு என்ன கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்னாங்க, ஆரம்பிச்சேன், மாநாடு கூட்டுவீங்களான்னு கேட்டாங்க. யார் சொன்னது? மாநாடு கூட்டினேன். இப்ப ரெண்டாவது மாநாடு கூட்டு வரேன், அவரை கூட்டினேன். என்ன இதெல்லாம் பேச்சு? இப்போ சீமான் சொல்லுவாரு, நான் வந்துட்டேன்னு சொல்லு, நான் வந்துட்டேன்னு சொல்லு. யாரு நீ வந்தியா வரலையான்னு கடற்கரை போட்டது. அந்த மாதிரி இவரும் பேசுறாரு. ரெண்டாவது அவர் பேச்சுல இருந்த விஷயங்கள்லாம் வெளில வந்துருச்சுப்பா. இந்த இடத்தில் குரலை உயர்த்த வேண்டும், கையை உயர்த்த வேண்டும், எல்லாம் இருக்குது. ஒரு தலைவரா நீங்க
இப்பதான் சார் வளர்றாரு, அதுக்குள்ள அந்த பெரிய விமர்சனத்தை
ஏங்க இதெல்லாம் நீங்க பாட்டுக்கு நீங்க நீங்க என்ன விடவா நீங்க பிரமாதமா முட்டு கொடுப்பீங்க
சார் முட்டு கொடுக்கல சார்.
அப்படின்னா
ஒரு 1.5 வயதுள்ள ஒரு அரசியல் தலைவர்.
ஐயா, ஒரு 0 to 1.5 வயசு குழந்தை காட்டக்கூடிய ஆக்டிவிட்டியில இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அது பயங்கரமானது. அவ்வளோ வளர்ச்சி இருக்கும். இந்த குழந்தை மட்டும்தான் பம்முது பதுங்குது, ரெஸ்ட் எடுக்குது. சினிமாவில் நடிக்குது, வீட்டுக்கு வருது, ரெஸ்ட் எடுக்குது.
ஓராயிரம் விடயத்தை கத்துக்கிட்டு இருக்கலாம் ஐயா, இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா. அக்கறைன்றது சாதாரண விஷயம் இல்லைம்மா மார்ஷல். அக்கறை அப்படின்றது கற்றுக் கொடுத்து வர்றதில்ல, வளர்ச்சியோடு அப்படியே வர்றது. இவர் நடிக்கிறாரு. நான் இந்த மாநாட்டில் தான் கன்க்ளூட் பண்ணேன். இவர் ஒரு பிஜேபியினுடைய இந்த டம்மின்னு டம்மி வேட்பாளர் தான் சொல்லுவாங்க, மாத்து அப்படின்னா. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது திமுக அப்படின்னு போடுவாங்க, இன்னொருத்தர் திமுக மாற்று. ஏன்னா இடையில ஏதாவது ஒன்று ஆகி அவருடைய வேட்புமனு ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா இவர் இருப்பார் வேட்பாளராக. அந்த மாதிரி இவர் அஇஅதிமுக, அதிமுக மாற்று, காங்கிரஸ் வேட்பாளர், காங்கிரஸ் மாற்று அப்படின்னு போடுவாங்க. அந்த மாதிரி பிஜேபி இருக்கிறது, பிஜேபி அதுக்கு வந்து தவெக மாற்று, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது.
சார், இப்படிப்பட்ட ஒரு நேரடி விமர்சனம் தேவை.
ஐயா நான் கிளீனா நான் சொல்ல வரேன், எந்த ஒரு அரசியல்வாதி சொல்லுங்க, இந்த நாட்டுல இப்படி பிஜேபியினுடைய இந்த வாக்கு களவாணி திட்டத்தை, இந்த தேர்தல் ஆணையம் செஞ்ச மோசடியை பேசாதவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒன்னு எடப்பாடி பழனிசாமி, இன்னொன்னு தவெக விஜய்.
நிறைய விஷயத்த கண்டிச்சிருக்காரு, அது உங்க கண்ணுக்கு தெரியலையா?
ஏன் இது ஏன் தெரியலன்னு தான் நான் கேட்கிறேன். உன் கண்ணு முன்னாடி இப்படி வந்து நிக்குதா, இதுவே தெரியலையா? நீங்க என்னங்க கடுகு கல் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் அப்படிலாம் அப்படின்றீங்க. உங்க கண்ணு முன்னாடி நிக்குதுங்க மலை மாதிரி, இது ஏன் உங்க கண்ணுல தெரியலன்ற? அது ஆடாடாடாடா ப்ரூவ் பண்ணதான் ராகுல் காந்தி படம்.
ஒருவேளை ப்ரூஃப் பண்ண பிறகு பேசலாம்னு இருந்திருப்பாரு.
ராகுல் காந்தி சந்திக்கிறார், கிளப்பி விடுறீங்களா? அதை மட்டும் ராகுல் காந்தி விஜயும் ரகசியமாக பேசுகிறார்கள். இப்பெல்லாம் சிலர்லாம் இருக்கிறாங்க, ஹாட்லைன் இருக்குன்ற புழுவுறாங்க. ஏங்க இந்த நாட்டுல அரசியல் பண்றவன் எல்லாரையும் எல்லாரையும் விஜய் ஒப்பிட்டா விஜய் எங்கேயோ இருக்கிறாருங்க. நான் அவ்வளவுதான், ரொம்ப மரியாதையை தொடர நான் முடிச்சுக்கிறேன், அவ்வளவுதான். இப்படியாப்பட்டவரை வந்துட்டு ஒரே முட்டை எதிர்த்து அளந்து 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 தமிழ்நாட்டுக்கிட்ட ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குறதுன்றாங்களே, அந்த கதையை நான் செய்ய தயாரா இல்லை. நான் பார்த்தவன், நான் அக்கறையோடு இருந்தேன். ஏன்னா தமிழ்நாட்டுக்காக நான் போனேன். அதிமுக இப்படிதான் மோசம் அடையும்னு எனக்கு தெரியும். அதுக்கு மாற்றா ஒரு தமிழன் கட்சி வருதுன்றதுக்காக தான் நான் போனேன். ரெண்டாவது விஜய் செஞ்ச மிகப்பெரிய காரணம், லட்சக்கணக்கான ரசிகர்களை வந்துட்டு அரசியல் படுத்துறாரு, அரசியல் கொண்டு வராரு, அது இல்லாட்டி நடந்தே இருக்காது அப்படின்னு நினைச்சேன். ஆனா அங்க நடந்ததெல்லாம் பாருங்க. ஒரு முதல் மாநாட்டுல சேரை உடைச்சாங்க, ரைட்டு. அடுத்த மாநாட்டுல சேரை உடைப்பாங்களா? இந்த மாநாட்டுல அதுல ஒரு ஸ்டெப் அதிகம். 10,000 சேர் உடஞ்சிச்சு, 20,000 சேர் காண போச்சு, எடுத்துட்டு போட்டாங்க. வீடியோஸ் எல்லாம் வருது இல்ல, பாக்குறீங்கல்ல?
இல்ல, அவர் முன் வச்ச கருத்துல நம்ம விமர்சனம் வைக்கணுமா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த இடத்துலயுமே ஒரு கட்டுப்பாடு இல்ல. அவரு எங்க கருத்து
இல்ல, அவர் பேசிய விஷயங்கள், விவகாரங்கள் ஏதாவது தமிழ்நாட்டின் நலனுக்கோ அல்லது தமிழ்நாடு பின்பற்றக்கூடிய கொள்கைக்கோ எதிராக இருந்ததா? தமிழ்நாட்டின் மீது அக்கறை கொண்டதாக தானே இருந்தது, மக்கள் நலன் சார்ந்ததாக தானே இருந்தது.
எதுங்க விமர்சனம்? மக்கள் சொல்லுங்களேன், ஒண்ணு சொல்லுங்க, நான் அதை பத்தி விளக்குறேன்.
கச்சத்தீவு, நீட்டு,
அப்படின்னு இருக்கு. கச்சத்தீவு, மீனவர் பிரச்சனை, நீட்டு, மூணும். என்ன சொன்னார் அவரு?
மோடி அரச நடவடிக்கை எடுக்க சொன்னாரு.
இது சொல்றதுக்கு இவங்க வேலையா? அது டெய்லி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அழுத்தம் கொடுக்குறாங்க சார், குரலை வலுப்படுத்துறாரு சார்.
ஏங்க என்னத்தை குரலை வலுப்படுத்துறாரு? குரலை வலுப்படுத்துறாருங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுறவா? நான் அந்த கட்சிக்கு அந்த மீனவர் பிரச்சனையில எப்படிப்பட்ட தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த கட்சியினுடைய முதல் செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு எனக்கு தெரியும் ஐயா. நான் என்ன சொன்னேன் மீனவர் பிரச்சனைக்கு? கச்சத்தீவு மீட்பு அதெல்லாம நான் சொன்னேன். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நீங்க ஆப்ரேட்டே பண்ண முடியாது சார். அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு திக்கா இருக்கிறாங்க. நான் எச் ராஜா வச்சு முயற்சி பண்ணி தோத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க? நான் வெறும் பத்திரிகையாளர் மாதிரி இருந்துகிட்டு உருட்டிக்கிட்டு பரட்டிட்டு இருந்தானா பரவாயில்ல. நான் ஒரு அரசியல் செயல்பாட்டை நான் இருந்து 2014லயே எச் ராஜா, தமிழிசை, அப்புறம் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன், அண்ணன் இப்போ இறந்து போயிட்டார் அண்ணன் இல கணேசன், இவர்களோட சேர்ந்து ஒரு டாக்குமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி அந்த அந்த கச்சத்தீவை மீட்க வேண்டும் எதற்காக, மீனவர்களுடைய உரிமையை நிலைநிறுத்தப்பட வேண்டிய எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்டே கொடுத்தையா 38 பேஜுக்கு எடுத்துட்டு போனாங்க. யாரு? அண்ணன் எச் ராஜா தான் எடுத்துட்டு போனாரு. அவருடைய வீட்டில் வச்சு நான் பேசுறேன் 2 நாள். ஐயனாதா போதுமா அது அப்படின்னாரு. போதுன்னா நான் எல்லா விவரத்தையும் கொடுத்துருக்குறேன். இல்லை எனக்கு இம்ப்ரெசிவாக தான் இருக்குது, மற்றவங்க எதுவும் கேட்டுறக்கூடாது. அண்ணன் கேட்டால் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு. எல்லாரும் படிச்சு பார்த்து தான் 5 பேர் போனாங்க இங்கேருந்து. அப்போ ஒரு பொதுச் செயலாளர் மோகன் ராமோ யாரோ ஒருத்தர் இருந்தார். அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் தான் அப்போ தலைவர். இவர் தேசிய செயலாளர் யாரு? ஹெச் ராஜா. ஹெச் ராஜா தான் இனிஷியேட் பண்ணி எடுத்துட்டு போறாரு. போய் அங்க வந்துட்டு நம்பர் 2வா இருக்கிறாங்க கேபினெட்ல. யாரு? சுஷ்மா ஸ்வராஜ், அயலூர் அமைச்சர். அவர்கள் சந்திக்கிறாங்க. சந்திச்சு கொடுக்குறாங்க. கொடுத்து இந்த மாதிரி பண்ண உடனே எல்லாத்தையும் பரட்டி பார்த்துட்டு everything is fine, wait for a day, we will finish off டுமாரோன்னாங்க அந்த அம்மா. ஏன் அந்த மாதிரி சொன்னாங்கன்னா, இங்க வந்துட்டு கடல் தாமரை மாநாடு கூட்டினாங்க அந்த அம்மா தேர்தல் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2012லயும் 13லயும் மீனவர் பிரச்சனை தீக்கிறோம், உங்களுடைய உரிமையை நிலைநாட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அந்த அம்மா படிச்சு பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது, நம்ம செஞ்சிருவோம்னு சொல்றாங்க. ஒரு நாள் இருக்கிறாங்க, மறுநாள் போறாங்க. அந்த அம்மா சொல்றாங்க இவங்க கிட்ட, நல்லா கேட்டுக்கங்க, வரலாறு இது. அதாவது it is settled issue, we can not open it back, open again அப்படின்னு சொல்றாங்க. யாரு? அயலுறவு அமைச்சக அதிகாரிகள் சொல்றாங்க இந்த மாதிரி. இது முடிஞ்சு போன விடயம், ஓபன் பண்ண மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எதை நீதிமன்றத்தில் சொன்னாங்களோ. பின்னாடி ராஜாவை நானும் சந்திக்கிறோம். அவர் சொல்றாரு, அது என்னது, அது க்ளோஸ்டு மேட்டர்னா. நான் தான் சொன்னேன், அதான் சொல்றேன் ராஜா, அவங்க ஏற்கனவே இதுதான் நீதிமன்றத்தில் சொன்னாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வாயை பொத்திட்டு போன அர்த்தம்னு. அவர் கோவம் வந்துருச்சு. நான் ஒரு நேஷனல் செக்ரட்டரி தெரியுமான்னு. ராஜா நீங்க நேஷனல் செக்ரட்டரி, அந்த அம்மா நம்பர் 2, ஏன் அவங்க வாயை பொத்திட்டு வந்தாங்க? இதுதான் அங்க. ஏன்னா அயலுறவு அமைச்சகம் அப்படிப்பட்டது, அதான் இந்தியாவுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்.
நீ இல்ல, நான் போன நாள் அமைச்சரா இதை தான் சொல்லுவாங்க. ஆனா நம்ம ரெடியா இருந்து மோடி அளவுல ஸ்ட்ராங்கா இருந்து மாத்தினாதான் முடியும். இவ்வளவு தூரம் சொல்லியாச்சியா, 14லயே முடிஞ்சாச்சு. இதோ ராஜா இருக்காரு, பேட்டி எடுங்க, இப்படி செஞ்சாரா அப்படின்னு போட்டு பேட்டி எடுங்க. ஸோ மற்றவங்க சொல்ற மாதிரிலாம் நான் வந்துட்டு பிஜேபிக்காரங்களை சும்மா அப்படியே திட்டுறது அப்படிலாம் கிடையாது. புரியுதுங்களா? நான் இதே எடப்பாடி பழனிசாமியோடய நான் முயற்சி பண்ணியிருக்கிறேன், நடந்தும் இருக்குது. நம்மளாம் அரசியல் செயல்பாட்டாளன் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் பத்திரிகையாளன். அந்த அடிப்படையில நான் சொன்னேன், சர்வதேச சட்டம் என்ன சொல்லுது, மீனவர்களை ஏன் முதல்ல பிடிக்கணும், எல்லை தாண்டி வரக்கூடிய மீனவனை எப்படி பிடிக்கலாம், எப்படி சிறையில் அடைக்கலாம், எப்படி வலையை எடுத்துக்கலாம் அறுக்கலாம், எப்படி போட்டை இம்பவுண்ட் பண்ணலாம், ஏலம் விடலாம், அதற்கான இடமே இல்லைன்னு சொல்லிட்டு யூஎன் கிளாஸ், அதாவது என்ன, United Nation Convention on Law of Sea அப்படின்ற ஒரு பெரிய சர்வதேச சட்டத்தை எடுத்து வச்சு நான் தீர்மானம் போட்டு விஜய் கிட்ட கொடுத்து அது வந்துட்டு அந்த தீர்மானம் நிறைவேறுது. எங்க அது நீங்க சொன்னீங்க? அது முதல் மாநாடு முடிஞ்சவொடனே கூட்டம் செயற்கூடாது. அதை அப்படியே தூக்கி போட்டு மறுபடியும் வந்துட்டு கச்சத்தீவு அண்ணாமலை சொன்னார், அதானே சொன்னாரு, கச்சத்தீவை நாங்கள் மீட்போம் அப்படின்னா என்னாச்சு, மீட்டுட்டாங்களா? அப்பவே நான் சொன்னேன் நடக்காது, நீங்க நினைச்சாலும் நடக்காது அப்படின்னா. ஜெயசங்கர்லாம் நான் டிராமா போடுவாரு, போட்டாங்க, தெளிவா சொன்னதெல்லாம். அதனால ஐயா நான் ஏதோ ஒப்புக்கு பேசுறதுக்காக பேசுறவன் கிடையாது. இந்த கச்சத்தீவு விடயம் இதனால ஏற்பட்ட மோசம்னா என்னது அப்படின்றதெல்லாம் இந்த புத்தகத்தை கொடுத்துட்டு நான் விஜய் கிட்ட ஒரு புது காப்பி நமது கச்சத்தீவு அதான் நான் போட்டிருக்கேன். இந்த புத்தகத்தை காட்டி நான் வந்துட்டு விஜயோட பேசுறேன். கேட்டு பாருங்க, விஜய் அன்னைக்காச்சும் ஒரு நாள் பிரஸுக்கு ஒரு வாரம் இப்ப கேட்டு பாருங்க. நாங்க ரெண்டு பேருமே நேர்த்தி அப்ப அணுகணும். அதனால சொல்ல வரேன், அது பரந்தூர் எல்லாமே சும்மா உட்காந்து நீங்க ஒன்றும் பேசல. ஆனா அங்க மாநாடு என்ன நடக்குது, பேப்பர்ல என்ன சொல்லி இருக்குதோ அதை பார்த்து பார்த்து படிக்கிறீங்க. இதுல தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்ய முடியுமா, நன்மையா இல்லையான்னு நீங்க வேற கேள்வி கேட்குறீங்க. ஆழமா போகணும் சார் ஒரு கட்சின்றது. அப்பதான் அது ஒரு மாற்றா யோசிப்பாங்க. மக்கள் சிந்திக்க வேண்டும் உங்களுடைய கட்சியை பத்தி. இவ்வளவு பெரிய மாநாடை ஏன் விமர்சனம் போடுறோம், உங்களுக்காக நாங்க நிக்கிறோம், எப்படிப்பட்ட இஷ்யூல எப்படிப்பட்ட நிலைப்பாடு எடுத்து நாங்க போராடுவோம், இதை நடைமுறைப்படுத்துறதுக்காக எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தேவை அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ சமீபத்தில் சேலத்துல சிபிஐனுடைய மாநாடு குடிச்சேன், 39 தீர்மானம் போட்டாங்களே, எடுத்து படிச்சு பாருங்க அந்த தீர்மானங்கள்லாம் எப்படி விரிவா போறாங்கன்ட்டு. அப்படி இருக்கணும் சார். சாதாரண நல்ல அரசியல் அப்படின்றது புரியுதுங்களா? அப்படிப்பட்ட கட்டமைப்பே அவங்க கட்சியில இல்லையே. அப்புறம் உங்களை பத்தி நான் சரியா பேசுறேன், உங்களை பத்தி நான் தூக்கி வச்சு பேசுறேன் அப்படின்னா அந்த மக்களே ஏமாத்துறதுக்கு தானே அது ஒப்பாகும். அது நான் எப்படி பேச முடியும்? ஒன்றும் கிடையாது.
அதுல நிறைய பவுன்சர்கள் அங்க இருந்த ஏறின தொண்டர்களை தாக்கியதாக புகார் கொடுக்குறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு 2 பேர் போய் புகார் கொடுக்குறாங்க. 2 பேருடைய சட்டையும் ஒரே மாதிரி இருக்கு, அதே மாதிரி முடி. இது வந்து அவங்க உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்களா இல்ல யாரோ திட்டமிட்டு செய்யறாங்களா பேரை கெடுக்கணும் அப்படின்றது
அது ரெண்டாவது. அந்த இடத்துல நடந்ததா அந்த நிகழ்ச்சி நடந்ததா இல்லையா?
நடந்தது.
அவள் தான் விட்டுருங்க. மற்றதெல்லாம் போலீஸ் பார்த்து விசாரணை பார்த்து முடியட்ட பார்த்துக்கிறோம். நான் என்ன கேட்குறேன், உன் கட்சிக்காரன் உன்னை என்ன பண்ண போறான்?
அதுல சமூக விரோதியும் பூந்திருந்தா என்ன பண்றது
என்னங்க அது கதையா இருக்குது ஐயா.
சார்? ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்காரு சார் அவரு.
ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு எங்க போச்சு? பவுன்சர் எதுக்கு அப்போ? ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு இருக்கும்போது பவுன்சர் எதுக்குங்க? உங்களுக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு தானே கொடுத்துட்டாங்க. அது இருக்கா இல்லையா? உங்களுக்கு தெரியுமா அது இருக்கா இல்லையா?
இருக்கும்.
<laughs> அப்புறம் எதுக்கு பவுன்சர் பம்பர்லாம்? அவரது முதல்ல ஒரு அரசியல் கட்சியாக அது இல்லைங்க. ஈவன் ஒரு ஆர்கனைஸ்டு ரசிகர் மன்றமாக கூட அது இல்லை. அதை பத்தி நம்ம பேசுறது வேஸ்ட்டு. ஏதோ ஒரு வாரம் பேசிட்டோம், அதோட அதுக்கு ஒரு கும்பிடு போட்டுருவோம், அவ்வளோதான், மங்கள பாட்டிடுவோம். வரட்டும், என் மக்கள் மத்தியில வரட்டும், மக்களுக்காக போராடட்டும். ஆட்சியில் இருக்கணும், அதிகாரத்தை கைப்பற்றணும் இல்லை. 20-30 லட்சம் பேர் உனக்காக நிற்கிறான் வேலை செய்ய. அவனை வச்சுக்கிட்டு நீ எவ்வளோ விஷயங்களை பண்ணலாம். எதுவும் பண்ணல.
ஒன்றும் விஜய் ஜெயிக்க முடியாது, ஆட்சியை பிடிக்க முடியாது, நாளாகும் அதெல்லாம் சொல்றாங்க. திமுகவின் வெற்றியை தடுக்குகிற அளவுக்கு வல்லமை இருக்கு விஜய்க்கு அப்படின்னா.
அதாவது வாக்காளர்களை வந்துட்டு ஒன்றும் தெரியாதவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எதை வேணாலும் பேசலாம். என்னை பொறுத்த வரைக்கும் படித்தவனும் படிக்காதவனும் எல்லாருமே சிந்தனை அப்படின்றது ஒரு பொதுத்தன்மை வாய்ந்தது. நான் இவ்வளோ விவரம் தெரிஞ்சவன், என்னால் சிந்திக்க முடியும். இந்த தம்பியார்
இல்ல அங்க போன கூட்டம் எல்லாம் சிந்திக்கிற கூட்டம் தானே.
எங்க ஐயா விஜய் கிட்ட, விஜய் மேல ஒரு அபிமானம் இருக்குயா அவங்களுக்கு.
விஜய் கிட்ட போன கூட்டம், மாநாட்டு கூட்டம்.
அவங்களாம் விஜய்க்கு ஓட்டு போட போறாங்க. அவங்கள பத்தி நான் எதையும் சொல்ல.
சாம்பிள் அது.
அங்க வந்தவங்க விஜய் ரசிகர்கள், அவர் மேல அபிமானம் கொண்டவங்க. அவருக்காக இவ்வளவு தூரம் வெயிலெல்லாம் தாங்கி பைத்தியம் முடிக்கக்கூடிய அளவுக்கான வெயிலில் நிற்கிறாங்கல்ல, அவங்க அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதெல்லாம் மாற்றம் இருக்காது. ஆனால் மொத்த தமிழ்நாடு அந்த மாதிரி நடையில இல்லை. இதுதான் உண்மை.
சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க போய் கேன்வாஸ் பண்ணுவாங்க, அவங்களுடைய குடும்பத்தை மாத்துவாங்க.
அந்த அளவுக்கு நீ எங்க அவங்களுக்கு ஒரு இன்புட்டை நீங்க கொடுத்தீங்க? அவன் குடும்பத்துக்குள்ள பேசுறதுக்கு என்ன இன்புட்டு கொடுத்தீங்க? அதெல்லாம் அந்த காலம். தம்பி போறான் அவனுக்காக நம்மளும் ஓட்டு போடணும்னு சொல்றதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. அவன் ரசிகன், அவன் அப்படி இருந்துட்டு போறான், அவள் தான். அதுக்கு தான் நான் சொன்னேன், முதல்ல இவங்களெல்லாம் அரசியல் வயப்படுத்தணும் அப்படின்ட்டு இருக்காரு. அதனால தான் அவங்களுடைய முதல் அரசியல் அந்த மாநாட்டுக்கு, அந்த இது பேர் என்னது, பயிலரங்கத்துக்கு நான் போனேன், பேசினேன். என்ன ஆச்சு அவங்க அது தொடரவே இல்லையா? அவங்க தொடர்பு இல்லையே. நான் ஒன்றும் விஜய் ரசிகர் மன்றத்தினுடைய ஆட்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாத அரசியல் அப்படின்னா நான் சொல்லலை. ஆனால் நல்லாவே தெரிஞ்சிருக்கு, விவரத்தோடு தான் இருந்தாங்க. இவர் ஊக்கப்படுத்தலை, அவ்வளோதான். நீ கூட வச்சுட்டு இருக்கிற ஆளெல்லாம் தப்பு விஜய், அவ்வளோதான், மேட்டர் முடிஞ்சு போச்சு.
சரி, இன்னைக்கு இந்த ஸ்டேட்டஸ் நாள் ஆக ஆக மாறலாம் இல்லையா? தேர்தலுக்கு இன்னும் ஒரு 6 மாசம் இருக்கு.
மாறட்டும் சார், மாறணும்னு பேசிக்கலாம். மீசம் முளைக்கணும் சார், அத்தான்னு கூப்பிடுறதுக்கு. பார்ப்போம்.
களத்துல இறங்குனாருன்னா களம் மாறும்ல.
ஆமாம், பார்க்கலாம். இந்த இப்போ ஏங்க இவ்வளவு நாடு நீங்கள் குறிச்ச தேதியில தான் மாநாடு நடக்குது, இதுக்கே நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ரிப்பேர்டாக வரல.
தெரு தெருவா நடந்தாருன்னா
யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்தவங்க கையை தூக்குங்க, காலை தூக்குங்க, டான்ஸ் ஆடுங்க, கோவத்தை காட்டுங்க, ஷேக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் நடிக்கிறீங்கன்னா உங்களை என்னன்னு சொல்றது? இது ஒரு மோசமான காலகட்டம் சார் அரசியலுக்கு. தப்பானதையும் நீங்கள் வேகமாக கொண்டு போகலாம், சரியானதையும் நீங்கள் வேகமாக கொண்டு போகலாம். அப்படியேப்பட்ட காலகட்டம் இந்த காலகட்டம். இதில் விஜய் போகிற போக்கு தப்பானது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து. நன்றி சார்.